எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் நம்மை எப்படி அடையாளம் காணுகிறார்? எனக்கு இந்த கேள்வியில ஒரு மில்லியன் டாலர் டவுட் இருக்கு. எப்படி நம்மளை இறைவன் வந்து அடையாளம் காணுகிறார்? இந்த கேள்வியை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம லௌகீகத்தில் சில விஷயங்களை பார்த்துருவோம், இந்த பூமியில சில விஷயங்களை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இறைவன் எப்படி நம்மளை அடையாளம் காணுகிறார் அப்படின்றத யோசிச்சு பார்க்கலாம். பாருங்களேன், நம்ம வந்து குழந்தையா இருக்கும்போது ஒரு ஸ்கூலில் போடுறாங்க. அந்த ஸ்கூலில் ஒரு நாற்பது பேர் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எங்கே நான் படித்த கிளாஸில் சுனில்குமார்ன்ற பேரில் ரெண்டு பேர் இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே இனிஷியலும் ஒன்று தான். அப்படி அபூர்வமாக வர வாய்ப்பு இருக்குது. நிறைய சுரேஷ் இருக்கலாம், நிறைய ரமேஷ் இருக்கலாம். ஓகே, அப்போது இவங்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பாங்க ஸ்கூல்லன்னா, ஒரு ரோல் நம்பர் கொடுப்பாங்க ஸ்கூலில். கரெக்டாக ரோல் நம்பர் ஒன்னுன்றது ஆல்பபெட்டிக் ஆர்டரில் வச்சுருப்பாங்க. இந்த இசட்லாம் வரவங்க கடைசியில் வருவாங்க ஆல்பபெட்டிக் ஆர்டர் படி. ஓகேவா? ஸோ நமக்கு ஒரு ரோல் நம்பர் அப்படின்றத யூனிக்னஸ். இந்த ரோல் நம்பர்னால் இவரை தான் குறிக்கும், வேறு யாரையும் குறிக்காது அந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும். இதே நீங்கள் டென்த்து டுவெல்த்துக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னா நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுத போவீங்க. இப்போ பப்ளிக் எக்ஸாம் போனீங்கன்னா, இப்போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் வந்து லட்சக்கணக்கில் பசங்க எழுதுறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக ஸ்கூல் ரோல் நம்பர்லாம் அங்கே வேலைக்கு ஆகாது. ஏன்னா இந்த ஸ்கூல் ரோல் நம்பர் நீங்கள் ஒன்றா நம்பர் வந்து எல்லா ஸ்கூல்லையும் ஒன்றா நம்பர் ஒருத்தர் இருப்பார். அதனால் இவங்க என்ன ஹால் டிக்கெட்னு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அது வந்து ஒரு ஆறு டிஜிட் ஏழு டிஜிட் இருக்கும். அது வந்து உங்களுக்கு கொடுத்தது வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதன்படி நீங்கள் எக்ஸாம் எழுதினா அந்த ரோல் நம்பருக்கு நீங்கள் தான், அந்த ஹால் டிக்கெட் நம்பருக்கு நீங்கள் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இது பெருசாகிட்டுங்க, நீங்கள் பேங்க்குக்கு போயிட்டீங்கன்னா ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணா உங்களுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அது உங்களுக்கு கொடுத்தது வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேங்க் இருக்குது, நிறைய பிரான்ச் இருக்குது. ஸோ ஒவ்வொரு கஸ்டமருக்கும் அவங்க ஒரு நம்பர் ஒன்று கொடுத்து அவங்கள வந்து ஸ்பெஷலாக பார்த்துக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் இன்னைக்கு ஜனத்தை ஜனத்தொகை எப்படின்னு சொல்கிறாங்கன்னா நூற்றி முப்பது கோடி நூற்றி நாற்பது கோடின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு பிரஜையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்க? அதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஆதார் அப்படின்னு ஒரு நம்பர் தராங்க. இப்போ என்னுடைய ஆதார் நம்பர் வந்து இந்தியாவில் இருக்க வேறு யாருக்குமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அதுதான் என்னுடைய யூனிக் நம்பர். கரெக்டா? இது வந்து நாட்டுக்கு நாடு மாறும். அமெரிக்காவில் வந்து சோஷியல் செக்யூரிட்டி நம்பர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரிக்காரங்களும் ஒவ்வொருத்தர் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்பர் வச்சுருப்பாங்க.
ஓகேவா? ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சு. எதுவாக இருந்தாலும் இப்போ பாருங்க, ஒரு லேப்டாப் ஒரு கடையில் வாங்குறீங்க, அது ரிப்பேர் ஆகிடுச்சு, என்ன பண்ணுவீங்க? கடையில் கொடுப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சீரியல் நம்பர் வச்சு தான் பண்ணுவாங்க. அது பின்னாடி ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அந்த லேப்டாப்புக்கு அந்த நம்பர் வேறு யாருக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை வச்சு இது என்னைக்கு வாங்கினாங்க, எவ்வளோ வருஷம் ஆகிடுச்சு, அதெல்லாம் கண்டுபிடிச்சி வேரண்டி இருந்தால் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்பாங்க, வேரண்டி முடிஞ்சதுன்னா காசு வாங்கி பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மனிதன் மனிதனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வச்சிருக்க சிஸ்டம்ஸ். இது ரொம்ப புரிஞ்சுக்க முடியுது நம்மளால. புரியாதது என்னென்னா, இறைவன் நம்மளை எப்படி அடையாளம் காண்றான்? நமக்கு என்ன ஏதாவது ரோல் நம்பர், ஆதார் நம்பர் இந்த மாதிரி வச்சிருக்காரா? ஏதாவது வானிலை சொல்லியிருக்கிறார்? நான் பதினஞ்சு வருஷமா படிக்கிறேன், பதினஞ்சு வருஷமா இந்த கேள்வியும் இருக்கு, எங்கேயுமே பாபா இதை பத்தி சொன்னது கிடையாது. இலை மறை காய் போல அங்கங்க சொல்ற மாதிரி சொல்றாரு, ஆனா அதுதான் ஆன்சர் ஆனா இல்லை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். இப்போ நீங்க ஒரு கீதா பாடசாலைக்கு கிளாஸுக்கு போறீங்க, அங்க நிறைய மாணவர்கள் வராங்க உங்களை மாதிரி. அதுல ஒருத்தருக்கு வந்து கோவப்படுற குணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பாபா என்ன சொல்றாருன்னா, நீங்க அவங்களுக்கே போய் அட்வைஸ் பண்ணாம என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீங்க அமிர்த வேளையில எங்க சென்டருக்கு வர ஒரு ஆத்மா வந்து ரொம்ப கோவப்படுறாரு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே பரமாத்மா நமக்கு விளக்கமா கொடுக்குறது என்னன்னா, உங்க கிளாஸ்ல நிறைய ஆத்மாக்கள் வராங்க, நீங்க மொட்டையா எங்க கிளாஸுக்கு வர ஒரு ஆத்மா கோவப்படுறாருன்னு சொன்னா நான் யாரை பத்தி என்ன நினைக்கிறது நீங்க சொல்லும்போது அந்த ஆத்மாவோட பேர் சுரேஷ் என்ற ஆத்மா, ரமேஷ் என்ற ஆத்மா அப்படின்னு சேர்த்து சொல்லுங்க. அப்போ நான் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவேன், அவருக்கு வந்து ஒர்க் பண்ணுவேன். ஆக்சுவலாக பரமாத்மாவுக்கு நம்ம மன எண்ண ஓட்டங்கள் கண்டுபிடிக்க முடியும், நம்ம யாரை பற்றி நினைக்கிறோன்றது அவருக்கு தெரியும். இருந்தாலும் டு பி ஸ்பெசிஃபிக் இப்படி சொல்லுங்கன்னே சொல்றாரு. ஓகே, உடனே முடிவு பண்ணிடலாமா? அந்த பேரை வச்சு தான் அவர் முடிவு பண்றாருன்னு வச்சுக்க முடியுமா? முடியாது. இப்போ பாருங்க, நம்ம பிரேமானந்த நாராயணன்றது என்னுடைய உடலோட பேரு, என்னுடைய இந்த பிறவியில நான் எடுத்த உடலோட பேரு. அதிகமாக எண்பத்தி நாலு பிரிவுகள் எடுக்கிறாங்க அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. சத்தியுகத்தில் எட்டு, திரேதால பன்னெண்டு, துவாபரத்தில் இருபத்தொன்னு, கலியில நாற்பத்தி ரெண்டு, சங்கமத்தில் ஒன்று, இப்படி கூட்டி பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு பிரிவு எடுக்கணும். இந்த கடைசி பிரிவில் இருக்கிற சரீரத்துக்கு தான் பிரேமானந்த நாராயணன் பேரு. அப்படி இருக்கும்போது இதை ஒரு அடையாளமா அவர் வச்சுக்கவே முடியாது, கரெக்டா? அதுவும் கிடையாது. அப்ப எப்படி நமக்கு வந்து ஒரு ஆதார் நம்பர் மாதிரி, சோசியல் செக்யூரிட்டி நம்பர் மாதிரி பரமாத்மா நமக்கு ஏதாவது வச்சிருக்காரா? அவர் எப்படி நம்மளை அடையாளம் காண்றாரு? நம்ம என்ன சொல்றோம், இன்னைக்கு நம்ம ராஜயோகியா இருக்கோம், இறை பக்தரா இருக்கோம், அப்படி இப்படி பெருமையா பேசிக்கிறோம். நான் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் உங்களை சிஸ்டம்குள்ள கொண்டு வரேன், நீங்களா வரல அப்படின்றாரு. அறுபத்தி மூணு ஜென்மமா பக்தி பண்ணியிருக்கோம், ஆனா பண்ணியிருக்கோம்னு இறைவனுக்கு தான் வெளிச்சம். நமக்கு வந்து இந்த பிரிவில் ஞாபகமே இல்லை, போன பிரிவில் பண்ணமான்னு. சில பேருக்கு இந்த பிரிவிலே சிவபக்தனா இருந்தோமா, அவ்வளோ வர்த்தா நம்ம உள்ள வர்றதுக்கு அப்படின்ற டவுட் அவங்களுக்கே இருக்கு. அவங்களும் ராஜயோகியா தான் இருக்காங்க.
அப்போ பரமாத்மா சொல்ற, நான் உங்களை டச் பண்ண நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்றாரு. அது எப்படி டச் பண்ணுறாரு? எண்பத்தி இல்லையா, இன்றைக்கி ஜனத்துக்குள்ள எட்நூறு கோடி பேர்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு போல தொள்ளாயிரம் கோடி கூட இருக்கலாம். இவ்வளோ பெரிய அவர் எப்படி கனெக்ட் பண்ணுறார்? வேற ஒரு விஷயம் அவர் வானிலை சொல்கிறது என்னென்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட் டே முடிஞ்சோடனே நம்ம வீட்டுக்கு போவோம், எங்கே சாந்தி தாமத்துக்கு போயிடுவோம். அங்கே பரமாத்மா அவருக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே உட்காந்து பாரு, மேலே வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டோட சாந்தி தாமத்தோட வீட்டோட மேலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எனக்கெல்லாம் உட்கார்றதுக்குன்னு ஒரு ஸ்லாட் இருக்குது, அதில் கரெக்டாக போய் நம்ம உட்காந்துப்போம். என்னோட இடத்துல நீங்கள் உட்கார மாட்டீங்க, உங்களோட இடத்துல நான் உட்கார மாட்டேன். அவ்வளோ கிளியராக சொல்கிறார். இது எப்படி நடக்குது? அங்கேயும் விளக்கியெல்லாம் சொல்லலை. ஓகே, ஒரு சகோதரர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னார்னா, நம்ம சாந்தி தாமத்தில் பரமாத்மா இருக்கும்போது, அதாவது சத்தியகுணம் திரேதாயுகம் போல அவர் வந்து வானப்பிரஸ்த நிலையில இருப்பார். அதாவது அவரு ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பார், இறைவன் ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பாரு. நம்ம வந்து அங்கே இருக்கோம் இல்லையா கொஞ்ச நாட்களுக்கு, அதுக்கப்புறம் தான் நடிக்க வரோம் அவங்க அவங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி. அந்த டைம் அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது நம்மளுடைய லெட்ஜர் எடுத்து பார்த்தரணும், நமக்கு என்னென்ன பிறவிகள் இருக்குது அப்படின்னு பார்த்துடணும் அப்படின்னு சொல்றாரு. அது சொல்ல வர்றது என்னன்னா, பக்தி அந்த சித்திரகுப்தன் ஒருத்தர் வந்து நம்ம கணக்கு வழக்கெல்லாம் எழுதுறாரு, நம்மளோட லை லைஃப் ஹிஸ்ட்ரியெல்லாம் அதை எடுத்து பார்த்துட்டோம்னா நமக்கு எத்தனை பிறவி இருக்குது, எங்கே போவோம், எங்கே இருப்போம் அப்படின்லாம் பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷத்துக்கு சொல்கிறாரு. ஒரு ஆக்சுவலாக பரமாத்மா ராஜயோகத்தில் இதை பற்றி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் சாந்தி தாமத்துக்கு வந்துட்டீங்களா உங்களுக்கு எண்ண ஓட்டம் இருக்காது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சைலண்டாக இருப்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டில் எனக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. இவங்க குழந்தைங்கன்றதுனால சண்டைலாம் போட்டுப்பாங்க இல்லையா, இதை பஞ்சாயத்து பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்கும் வீட்டில். இது வெறும் ரெண்டு குழந்தைக்கு சொல்கிறேன். பரமாத்மா வந்து எட்நூறு கோடி ஆத்மாக்களையும் தந்தை. எட்நூறு கோடி பேரும் சாந்தி தாமத்தில் இருந்த டைமில் ஒரு சண்டைன்னு வந்தால் எவ்வளோ சண்டை நடக்கும். அதனால பரமாத்மா என்ன சொல்றாரு, அங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் கப்சிப்னு இருப்பீங்க, என்ன ஓட்டங்கள் இருக்காது, நீங்கள் உட்காந்தா உட்காந்த இடத்துல இருப்பீங்க அப்படின்றார். அதனால அவருக்கும் ஈஸி, அவரும் ஞான அந்த வானப்பிரஸ்த நிலையில் இருக்க முடியும், நம்மளும் கப்சிப்னு உட்காந்துப்போம் அந்த இடத்துல சாந்தி தாமத்தில். இப்போ எப்படி தான் அவர் கண்டுபிடிக்கிறார்? எனக்கு என்னோட சிற்றறிவுக்கு எட்டுனதை சொல்கிறேன், இதுதான் கரெக்டுன்னு நான் சொல்லலை, என் சிற்றறிவுக்கு. ஏன்னா நான் பதினஞ்சு வருஷமாக தேடிட்டு இருக்கேன், வானிலை ஏதாவது சொல்லுவார் சொல்லுவார்னு சொல்கிறான்னு பார்க்குறேன். ஆனால் அவர் எங்கேயும் சொன்னதில்லை. எனக்கு புரிஞ்சதை சொல்கிறேன். ஓகே, இது கரெக்டுன்னு நான் சொல்லலை, இப்படி இருக்கலாம் அப்படின்னு யூகிக்கிறேன். என்னென்ன, நம்ம எல்லாருமே ஆத்மாக்கள், ஓகேங்களா? நம்மளாம் ஒரு உயிர், பூர்வ ஜென்மத்தில் நடித்து அவங்களுக்கு கிடைச்ச உடலில் நடிச்சுட்ருக்கோம். பரமாத்மா ஒரு உயிர் தான். ஆனால் அவர் வந்து பிறப்பிறப்பு சைக்கிளில் வர்றதில்லை. அதான் அவருடைய பியூட்டியை.
அவருடைய ஆத்மாவுக்கு என்ன பேருன்னா சிவன்னு பேர். சிவன்னா ஒளி புள்ளின்னு அர்த்தம். செய்யக்கூடிய செயல் வந்து மங்களம், அதாவது மங்களக்காரகன், எல்லாருக்கும் நன்மை செய்கிறவர். இது அவரோடது. அவர் என்ன சொல்றார், நமக்கு நம்ம ஆத்மாவுக்கு பேர் வந்து சாலி கிராமம் அப்படின்னு சொல்றார். இப்போ பூஜை நடக்கும்போது சாலி கிராமங்களுக்கும் பூஜை நடக்குது அப்படின்னா நமக்கும் பக்தி காலங்களில் பூஜை நடக்குது அப்படின்னு சொல்றார். அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்த நேரத்தில் எட்நூறு கோடி சாலி கிராமங்களாக நம்ம இருக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸ் போல் நைன் ஹண்ட்ரட் குரோர் இருக்கும் எதிர்பார்க்குறோம். அப்போ நைன் ஹண்ட்ரட் குரோர் சாலி கிராமங்கள். ஓகேவா? ஓகே, இப்போ எப்படி நம்மளை ஐடென்டிஃபை பண்ணுறாரு? இது எகைன் சொல்கிறேன், என்னோட சிற்றறிவு கேட்டதை சொல்கிறேன். இந்தியாவில் பிறந்தவங்களுக்கெல்லாம் ஆதார் நம்பர் அப்படின்னு ஒன்று கொடுக்குற மாதிரி நம்ம எல்லாருக்குமே சாலி கிராமம் நம்பர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருவாரா இருக்கலாம், இருக்கலாம், எனக்கு தோன்றதை சொல்கிறேன். அதே மாதிரி சத்தியுகத்திலேருந்து திரேதாயுகம், துவாபர, கலியுகம் இப்படி தான் நாலு யுகங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகத்தில் முதல் நாளில் வராங்க இல்லையா ஒன்பது லட்சம் பேர். பரமாத்மா சொல்றாரு ரொம்ப முக்கியமானவங்க வந்து எட்டு மணி மாலையில் வர்றவங்க அப்படின்றார். அதில் நம்பர் ஒன்ல பாஸ் ஆகிறது லட்சுமி நாராயணன். அப்போ பதினாறு கலையில் ஃபர்ஸ்ட் வராங்க இல்லையா, அவங்க தான் ஒன்று ரெண்டு மூணு ஆர்டராக இது கொடுத்துட்டு இருப்பாரு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் டிகிரி தான். இப்போ இந்த எட்டு பேர் பாஸ் ஆயிருந்தா கூட நம்பர் ஒன்ல பாஸ் ஆகிறது லட்சுமி நாராயணன் தான். தேர்டு ஃபோர்த்து வராங்களே அவங்க வந்து ரெண்டாவது லட்சுமி நாராயணா வருவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா ரெண்டு பேர் கணவன் மனைவி சேர்ந்தது, கணவன் ஒரு ஆத்மா மனைவி ஒரு ஆத்மா, அப்படி தானே. அப்போ எட்டு மணி மாலையில் வர்றதும் ஃபர்ஸ்ட் நாலு வர லட்சுமி நாராயணன் தான். இப்போ இவங்களுக்கு தான் நம்பராக இருக்கும். இவர் ஒன்று, இவர் ரெண்டு, இவங்க மூணு, இவங்க நாலு, அந்த மாதிரி. இவங்க ஃபர்ஸ்ட் எட்டு, அதுக்கப்புறம் ஆர்டரா டிகிரி மாதிரி டிகிரி மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நம்பர் போட்டு இப்போ கலியுகத்தினுடைய கடைசி நாளில் வரக்கூடிய ஒரு ஆத்மா இருப்பார்ல, அவருக்கு தான் கடைசி சாலிகிராம நம்பர் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். ஓகேவா? ஏதோ ஒரு டெக்னிக் இருக்கணும்ல. ஆனால் அவர் வானிலை எங்கேயுமே சொல்கிறதில்ல, இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணதும் இல்லை. நமக்கு தோணுது எப்படி ஆதார் நம்பர், சோஷியல் செக்யூரிட்டி நம்பர்னு நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோமோ, அவர் வந்து நமக்கு சாலிகிராமம் நம்பர் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கலாம் பண்ணியிருக்கலாம். இது இப்படி தான் இருக்குன்னு நான் சொல்லலை, இருக்கலாம் அப்படின்னு தோணுது. அதன்படி தான் நம்மளை வந்து அவர் ஆக்சஸ் பண்ணுறாரு. இந்த சாலிகிராம நம்பர் இவர் தான், பிரேமானந்த நாராயணன் தான், இத்தனை பிறவி எடுத்திருக்கிறாரு, நம்ம ஹிஸ்ட்ரி அதில் எல்லாமே இருக்குமா இருக்கும் அப்படின்றது நமக்கு தோன்றதை சொல்கிறோம். ஓகே, இதில் உண்மை என்னென்ன, நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணுறது வந்து பாப் சமான் ஆகிறது, இறைவனுக்கு நிகராகிறது. ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், இந்த ட்ராமா புரிஞ்ச வரைக்கும், என்றைக்குமே நம்ம வந்து பாப் சமான் ஆகவே முடியாது. ஏன்னா அவருக்கு தெரிஞ்ச பல சீக்கிரட் அவர் சொன்னதே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களே சொல்கிறேனே, அதாவது நமக்கு அது ரொம்ப பெரிய விஷயம், அவருக்கு அது ஒன்றுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சாட்சாத்காரம், காட்சி கொடுக்கறது, அது வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம எவ்வளோ புருஷார்த்தம் பண்ணாலும் சரி, கர்மாதீதே ஆனாலும் சரி, அந்த லெவலுக்கு அளவுக்கு நம்ம நாலேஜ் வந்தாலும் சரி, நம்ம வந்து வேற யாருக்கும் காட்சி கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. இது பாரு, இப்போ பாரு, நான் சிவனை காட்டுறேன் பாரு, அல்லாவை காட்டுறேன் பாரு, இந்த மாதிரி காட்சிகளை உருவாக்கி அடுத்த ஆத்மாக்கள் காட்டவே முடியாது. ஆனால் நம்ம தூய்மை ஆக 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 நம்ம ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு தேவதையை பார்த்த ஃபீலிங்கை மக்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம வழியாக இறைவனை பிரத்யட்சப்படுத்த முடியும். அது பண்ணலாமே தவிர அவங்களுக்கு காட்சியாக நம்ம வந்து அவங்க எதிர்பார்க்குற மாதிரி எல்லாம் காட்சி, முருகனை கேட்குறியா முருகன் மாதிரி காட்சி, பிள்ளையாரை கேட்குறியா பிள்ளையார் மாதிரி காட்சியெல்லாம் நம்மளால் கொடுக்கவே முடியாது. இந்த சக்தி அவர் நமக்கு தர்றது கிடையாது. அடுத்தது பாவத்தை அழிக்கிற டெக்னிக்கு. நம்மளது என்ன சொல்றாரு? மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யுங்க, பாவம் போகும். நம்ம பாவம் சமான ஆயிட்டா அந்த சக்தி நமக்கு வந்துச்சுன்னா நம்மளை யாராவது நினைவு பண்ண அவங்க பாவம் போகணும்ல, அந்த சக்தியும் நமக்கு தரல. இப்படி பல விஷயங்கள் அவர் நமக்கு சொல்றது கிடையாது. அவர் நினைக்கிற இதெல்லாம் உனக்கு தேவையில்லைன்றார். ஃபார் எக்ஸாம்பிள் மிருகங்களை பற்றி, எதுக்கு இவ்வளோ ஜீவராசிகள் அப்படின்னா, நீ உன்னை மட்டும் மட்டும் பாரு அப்படிதான் வானிலை வருது. இதெல்லாம் இருக்கு டிராமால, தேவைப்படுது இருக்கு, அவ்வளோதான் மேட்டர் முடிச்சிட்டார். ஓகே, இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து கேள்விகளாகவே மனசில் ஓடிட்டு இருக்கு. நமக்கும் பதில் தெரியாது. என்னுடைய புரிதல் வந்து நீங்கள் இந்த ட்ராமா கூட முடிப்பீங்க, இந்த கல்பத்தை கூட முடிச்சிருவீங்க, ஆனால் அதுக்கு விடை உங்களுக்கு கிடைக்கும்ன்றது வந்து மில்லியன் டாலர் கேள்வி தான். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, இறைவன் நம்மளை எப்படி அடையாளம் காணுகிறார்? நமக்கு ஆதார் நம்பர் இருக்க மாதிரி, சோஷியல் செக்யூரிட்டி நம்பர் இருக்க மாதிரி நமக்கு வந்து சாலிகிராம நம்பர்னு ஒன்று வச்சிருப்பாரா, இல்லை வேற ஏதாவது டெக்னிக் வச்சிருப்பா? இப்போ நான் சொல்றது கற்பனை தான், ஓகே, எனக்கு தோன்றதை நான் சொல்கிறேன். அது மாதிரி உங்களுக்கு யோசிக்கும் போது உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பாயிண்ட் கிடச்சிருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக கூட இருக்கும். அது சொன்னால் தானே தெரியும். அது கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.